புதிய ஜனாதிபதி அவர் உங்களுடைய ஒழிப்பு புதிய ஜனாதிபதியே எனக்கு பக்கத்திலான்னு இருக்கிறார் பாராளுமன்றத்தில் இருந்தவர் அவர் சிங்களத்தில் பேச எனக்கு கொஞ்சம் தான் சிங்களம் தெரியும் என்னாலும் சிங்களத்தில் பேச ஆவலாக கேட்டுக்கொண்டு அவர் ஒரு என்னென்னு சொல்கிறது எனர்ஜெட்டிக் பேர்சன் அல்ல இதாக பேசுவார் ஆறாவது கேள்விகள் ஏதாவது குறுக்க வந்தால் அவர்களுடைய பின்னணியை பற்றியெல்லாம் காய்ப்பார் அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய பின்னணியை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்கார் ஆகவே ஆனால் அவர் வந்து என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டார் நான் பாராளுமன்றத்திலே சென்ற முறை போ போகும்போது நீங்கள் என்ன எங்களுக்கு வாக்கு தமிழ் மக்கள் தரமாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள் அது அப்படி என்று சொல்லி நான் சொன்னேன் நீங்கள் வடக்கு கிழக்க பிரிக்கிறதுக்கு வழக்கு கொண்டு வந்த ஆக்கள் நீங்கள் ஆகவே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்கு அளிக்க மாட்டார்கள் என்று நான் சொன்னது உண்மை என்ன அப்படியெல்லாம் இல்லை எவ்வளோ பேர் வந்தேன்னு உங்களுக்கு தெரிந்தான் எங்களுடைய கட்சி கூட்டம் நடக்கேன்னு கேட்டேன் நான் சொன்னேன் ஆக்கள் கூட்டங்களுக்கு வருவாங்க அதுக்காக வேண்டி அத்தனை பேரும் உங்களுக்கு வாக்களிக்க போயிடணுமெண்ட்டு யோசிச்சாங்க அப்போ பலமும் பலமுண்டார் நானும் பலமும் பலமுண்டு வந்தாச்சு ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் இப்போ அந்த வந்த எல்லாருடைய வாக்குகளிலேயும் ஆக குறைஞ்சது அவருக்கு தான் கிடச்சிருக்கு நான் அவருக்கு வாழ்த்தி செய்தி பின்னால் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் தமிழ் மக்களை ஒரு தேசம் என்ற முறையில் ஒரு நேஷன் என்ற முறையில் எங்களை ஏற்றுக்கொண்டீர்களானால் நாங்கள் சேர்ந்து சே சேர்ந்து ப பயணிக்க முடியும் என்று நான் சொல்லியிருக்கிறேன் அந்த கடிதத்தில் ஆகவே அவர் இதுவரையில் செய்த நடவடிக்கைகளில் எனக்கு திருப்தி என்னகிட்ட இருந்து நாலு போலீஸ்காரங்களும் போயிட்டோம் ஆனால் எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை ஏனென்றால் நான் மதுரையில் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கும்போது இந்த ஜேபிய இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜேவிபியின் இது மிச்சம் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்தது அப்போ அந்த நாட்களில் எனக்கு இந்த பாதுகாப்பு தரேன்னு சொன்னேன் நான் தேவையில்லையே பாதுகாப்பு தர வேண்டாம் என்று கொண்டதுக்கு காரணம் அவை இப்போ துவக்களை வச்சு கொண்டிருப்பினோம் காரர் வந்து அந்த துவக்கம் இருக்கிறதுக்காக வேண்டி அவையோட சண்டையை படித்து கொண்டு போயிருந்தேன் எனக்கு தேவையில்லாத விஷயம் நான் தனியாக தான் இருந்தேன் நாங்கள் மலை தான் இந்த ஜட்ஜஸ் மங்களூர் இருந்தது பதிலையில் ஆகவே எனக்கு இந்த இது பாதுகாப்பெல்லாம் வேலுமணு வேளுமண்டு எங்களுக்கு ஒன்றும் இல்லை இஞ்ச கேட்க எங்களுக்கு பாதுகாப்பண்டா அரசியல் படையில இருந்து தான் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் எங்களோட மக்கள்கிட்ட இருந்து இல்லை ஆகவே அதை நான் விட்டனால் இப்போ அதை எடுத்ததில் எனக்கு எந்த விதமான மனத்தாங்களும் இல்லை சரி நாங்கள் அதை இன்னும் இல்லை ஆனால் அருந்தவ பாலனை நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம் இன்றைக்கு அதை பற்றி பேசினாங்க அருந்தவ பாலனோடு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலமாக நாங்கள் அதிகம் பேச்சு மூச்சு பேச்சு இல்லாமல் தான் இருந்தாங்க ஆனால் நானாக தான் நான் யோசிச்சுட் அருந்தவ பாலனை இதுக்குள்ளே கொண்டு வர்றது கட்சிக்கு நல்லது அவர் தென்மராட்சி மக்களுக்கு ஏதாவது வேலைகளை செய்யக்கூடிய ஒருவர் ஆகவே அவரை கொண்டு வந்தால் என்னன்னு சொல்லி நான் யோசிச்சு இப்போ இந்த சென்ட்ரல் க மத்திய குழுவினுடைய அனுமதியையும் பெற்றாச்சு அவருடனும் பேசியாச்சு அவர் வருவார் நாளைக்கு என்னோட சந்தித்து பேச ஆகவே அநேகமாக அவரையும் நாங்கள் சேர்த்து கொண்டு தான் போகிறோம் மணிவண்டன் தரப்பினர் போட்டியிடுவதற்கு மணிவண்ணனும் அதில் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க ஆ நாங்கள் இனி பார்த்து ஒவ்வொருவருடைய பின்னணி சம்பந்தமாக கல்வி தகமை சம்பந்தமாக நாங்கள் கேட்டிருக்கோம் இது நான் முதலமைச்சராக வந்தபோது அதை நான் அப்படித்தான் செய்து நான் அந்த நாளில் அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய த தகமை சம்பந்தமாக நான் கேட்டிருக்கிறேன் பார்த்து ஆறாறு இதுக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு பின்னணியையும் தகமைகளையும் கொண்டவர்கள் என்று பார்த்து அதை கேட்ட மாதிரி நாங்கள் ஒன்பது பேர் யாழ்ப்பாணத்துக்கும் மற்ற ஒவ்வொரு இடங்களுக்கும் எத்தனை அது அந்த குறிப்பிட்ட தொகையாக்களையும் நாங்கள் தேடி அவர்களை அவர்களுடைய பெயர்களை ஏற்று பெயர்களை கொடுப்பதற்கு இருக்கின்றோம் இப்ப இந்தியாவுடைய ஒளிபார் அமைச்சர் ஜெய்சங்கர் பலகின்ற கிழமை அளவிலே இலங்கைக்கு விஜயம் செய்து ஜனாதிபதியை சந்திக்க உள்ளதாக கிடைக்கப்படுகின்ற ஜனாதிபதியும் இந்தியாவுக்கு

எங்களுடைய ஜனாதிபதியும் அதே மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் செல்லுவார் தன் எங்களுடைய நாட்டை முதன்மைப்படுத்தி கொண்டு தன்னுடைய நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்று ஆனால் இந்தியா ஒரு ஒரு வல்லரசு மாதிரி நாங்கள் அதுக்கு பக்கத்திலே இருக்கும் ஒரு நாடு என்ற முறையிலே அவரை இதுவரையில் நான் பார்த்த அளவிலே அவர் சீனாவையும் இந்தியாவையும் சரிசமமாக பாவித்து ஒரு நடுநிலைமை போன்று செல்லத்தான் பார்க்கின்றார் அதுவே இந்த அது சில நேரத்தில் அது சரியாக வராது சில நேரத்தில் ஆனால் அவர் கூடுமானவரை அப்படித்தான் செய்வார் என்று நம்புகின்றேன் ஆனால் இது சம்பந்தமாக இந்தியாவுடன் பேசி சில நடவடிக்கைகளிலே இறங்கக்கூடும் ஆனால் முக்கியமாக எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமான விடயங்களில் அவர் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது நான் ஏற்கனவே முதலமைச்சர் என்ற முறையிலே இது சம்பந்தமாக அவர்களுடைய டெல்லியிலேருந்து வந்த ஒரு அமைச்சருடன் ஒரு டெபியூட்டி மினிஸ்டரோடு பேசியிருக்கின்றேன் அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கிற அந்த கடல் பரப்பில் ட்ராலர்ஸை இழு இழுவை படகுகளை கொண்டு வரக்கூடாதுண்டு அவர்களாக இருந்தா என்ன நாங்களாக இருந்தால் என்ன அதை இழுவை படகுகள் அங்கு பாவிக்கப்படக்கூடாது அவற்றை வங்காள விரிகுடாவுக்கோ அல்லது அரேபியன் கடலுக்கோ அல்லது இந்து சமுத்திரத்துக்கோ அனுப்ப வேண்டும் என்று ஆகவே அதனை நாங்கள் ஒரு ஒரு முறையாக அதனை நாங்கள் சரி காட்டி அப்படி செய்யக்கூடியதாக நடந்தால் ஏனென்றால் இது இப்போ இப்பொழுது இருக்கும் இழுவை படகுகள் அந்த ஆழ்கடலுக்கு செல்வதற்கு சில சில மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் அதை இரண்டு அரசாங்கங்களும் சேர்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால் அவற்றை எல்லாம் அங்கே அனுப்பி போட்டு இதை ஒரு படகுகள் இல்லாத ஒரு பிரதேசமாக ஆக்கினால் வருஷாதி வருஷம் எத்தனையோ நூ நூற்றாண்டு காலமாக ரெண்டு பக்கத்திலே இருந்து மீன் பிடித்து கொண்டு வந்தவர்கள் அவர்கள் தொடர்ந்து ம மீன் பிடிக்கக்கூடியதாக இருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிரச்சனை வேண்டிய அவசியம் இல்லை இது இந்த இழுவை படகுகள் வருவதால் தான் எங்களுக்கும் பிரச்சனை ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே இது சம்பந்தமான பிரச்சனைகள் இழுவை படகுகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான அந்த கடல் பரப்பிலே வரவிடக்கூடாது மத்திய குழு கூட்டதாக அறியது தமிழ் தேசிய கட்டமைப்பு கட்டமைப்புடன் சேர்ந்து நாங்கள் பயணிக்க யோசித்திருந்தோம் ஆனால் இன்றைய பத்திரிகைகளிலே அவர்கள் இந்த தேர்தலிலே ஈடுபட மாட்டார்கள் அதிலே பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று குறிப்பிட்டபடியால் நாங்கள் தனித்து எங்களுடைய கட்சி தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம் ஒரு ஒரு கட்சி ஜனநாயக தமிழரசு கூட்டணி தமிழ் மக்கள் கூட்டணி சங்கு சின்னத்தை எடுத்தால் அவர்களுடன் சேர்ந்து போகலாமோன்னு கேட்டவர் ஆனால் அதுக்கு செய்யக்கூடாது என்று க கட்டமைப்பால் தடை செய்திருக்கின்றார்கள் அதாவது எல்லோரும் சேர்ந்து எடுத்ததை ஒருவர் தனித்து எடுத்து பாவிப்பது சரியில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள் அது தேர்தல் ஆணைக்குழியினுடைய விடயம் அது அவர்கள் செய்து கொள்ளட்டுக்கும் நாங்கள் எங்களுடைய கட்சி தனித்து இந்த ஜனாதிபதி இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம் அதுக்குரிய அந்தந்த நபர்களுடைய வேட்பாளர்களுடைய பெயர்களை தர வேண்டும் என்று அவர்களுடைய பின்னணி சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு தர வேணும் சொல்லி கேட்டிருக்காங்க தமிழ் இலங்கை தமிழிசை கட்சி ஒரு அளவில் விடுத்திருந்தது தங்களுடைய பிரிந்து சென்றவர்கள் இணைந்து ஒரு கூட்டமைப்பாக போட்டியிடுவதற்கு முன்பாருங்கள் என்று அந்த அழைப்பை நீங்கள் எப்படி நான் அந்த அழைப்பு சம்பந்தமாக நான் ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு ஒரு என்னுடைய செய்தியை அனுப்பியிருக்கின்றேன் சுமந்திரன் கேட்கின்றார் என்று சொல்லி அவரோடு சேர்ந்து கொண்டு போக முடியாது என்ன சுமந்திரன் வந்து தமிழ் தேசியத்தை ஒட்டி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்திய போது அதற்கு எதிராக வேலை செய்து இன்னும் சிங்கள வேட்பாளரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் போது எங்களுடன் திரும்ப தமிழ் தேசியத்தை முன்னொட்டி எல்லோரும் வாங்குன்னு சொல்கிறது அது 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 முரண்பாடு உடையதாக இருக்குது தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செய்து போட்டு தமிழ் தேசியத்தை தேசியத்தை ஒட்டி எங்களுடைய கட்சியில் சேரும் கொண்டு அவர்கள் கேட்குறதுல ஒரு அர்த்தம் இல்லை ஆகவே அவருடன் நாங்கள் எவருமே சேர்ந்து போக முடியாது ஏற்கனவே ஸ்ரீகாந்தா ஏலான்னு சொல்லியாச்சு வேறு ஒவ்வொருத்தரும் அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு அவர் கோருக கோருகின்ற இந்த அவருடைய கோரிக்கை ஏதோ தனிப்பட்ட தனக்கு உரிய தனிப்பட்ட சில நன்மைகளை பெறுவதற்காக கோருவதாகத்தான் தெரிகின்றது அதனை நாங்கள் கணக்கில் எடுக்க முடியாது அது அத்துடன் நான் சுட்ட மண்ணும் சுடாத மண்ணும் சேர முடியாது என்று சொல்லியிருக்கிறேன் அதுதான் உண்மை தமிழ் மக்கள் கூட்டணி கிழக்கிலையும் போட்டியிடுவோம் போட்டியிடத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு அங்கு இருக்கின்ற ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வேறு சில கட்சிகளுடன் சேர்ந்து நாங்கள் அதனை முன்னெடுத்து கொண்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பம் வருகின்றது நாங்கள் அதனை இந்த சிறிது நாட்களுக்குள்ளேயே நாங்கள் அதை பேசி ஒரு முடிவுக்கு வரவோம் யாழ்ப்பாணத்தை வன்னி எல்லார் எல்லாத்திலேயும் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு ஒரு எண்ணம் இருக்கின்றது எந்த அளவுக்கு எங்களுக்கு எங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களை சேர்த்து கொண்டு போக முடியும் என்பது சம்பந்தமாக எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை அதற்காகத்தான் என்னுடைய கூட்டம் அவர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த இடங்களிலே யார் யாரையுடன் சேர்ந்து அதுக்குரிய ந நபர்களை நாங்கள் சேர்த்து கொண்டு போகக்கூடியதாக என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள் இப்போ நீங்கள் இனிமேல் தேர்தல் அரசியலுக்கு வர மாட்டேன் என்று குறிப்பிட்டிருந்தீங்களா இந்த நிலையிலே இளைஞர்களை தான் உங்களுடைய வேட்பாளர்களும் நடத்தப்படுமா இல்லை நான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லியிருக்கேன் இளைஞர்களுக்கு இடம் கொடுக்க வேணும்னு சொல்லியிருக்கிறேன் அத்துடன் ஆனால் அதே நேரத்தில் கட்சியினுடைய அரசியல் சம்பந்தமான வேலைகளை நான் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றேன் ஆகவே கட்சியை பல பலப்படுத்தி அதனுடன் சேர்ந்து போக வேண்டிய ஒரு அவசியம் எனக்கு இருக்கின்றது ஆனால் இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களை தமிழ் தேசியத்தின் வழியிலே கொண்டு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசையில் நான் இதை செய்து கொண்டு போகின்றேன் தமிழ் மக்கள் கூட்டணியோட ஏனைய சிறிய கட்சிகள் சேர்ந்து போட்டுடீங்களா சில கட்சிகள் எங்களுடன் பேசி கொண்டிருக்கின்றன இந்த முடிவுக்கு வர இல்லை அது அது ஒரு மூன்று நாள் நாளைக்குள்ள தெரிய வரும் வந்து இந்தியூதாரம் இன்றைக்கு தான் அந்த இப்போ இப்போ இந்த நேரத்தில் அது நடக்க நினைக்கிறேன் மூணு மணிக்கிற நாலு மணிக்கு இருப்பேன் அது நான் அவங்க சொல்லிட்டேன் நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன் நீங்கள் இப்படி குறுகிய ஒரு கால நேர அவகாசம் தந்த பிறகு என்னால் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன் இனி அவர்கள் எதற்காக வார கூடி கூப்பிட்டுருக்கிறார்கள் என்பதை பார்த்து அதுக்குரிய நான் நடவடிக்கைகளை எடுப்பேன் என்னென்னால் எப்பொழுது நான் அதை எந்த விதத்திலும் என்னால் எங்களுடைய என்னென்னு சொல்ற இளைஞர்களுடைய கெட்டித்தனத்தையும் என்ன மாதிரியாக அவர்கள் கொண்டு நடத்தக்கூடியவர்கள் என்பதை பற்றி எல்லாம் அறிந்ததன் பின்னர் தான் என்றால் கூற முடியும் என்றால் சில பேர் நீங்கள் இதை விட்டாலும் அதில் வந்தால் என்னென்ன மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஆனால் அது எல்லாரையும் சேர்த்து கதைச்சி ஒரு முடிவுக்கு வர இப்போ அந்த முடிவுகள் எதுவுமே எடுக்கவில்லை ஆண்மை காலமாக சமூக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்கு மதுபான வரி அறுமதி பத்திரம் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாள் ஜனாதனில் வழங்கியதாகவும் இரண்டு தினம் சில பத்திரிகைகளில் தங்களுடைய சிவாசனம் ஒரு மதுபான அனுமதிப்பத்திரம் கிளர்ச்சியிலே வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கிறது இல்லை செய்தி அது அதாவது என்னிடம் வந்து இந்த பெண் நடராஜா என்ற மகள் அவருடைய தாப்பனை எனக்கு தெரியும் வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு மா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபார்சு கடிதம் மட்டும் கேட்டேன் அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடியால் சிவாரிசு கடிதம் என்று கொடுத்துறான் இவ எனக்கு தெரியும் தாய்தப்பனை தெரியும் இவள் இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறா அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதியிருந்தான் ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை அதே மாதிரி எத்தனையோ விஷயமாக ஆக்கள் வந்தால் அவங்க பின்னணியை அறிஞ்சு ஆக்கள் நல்ல ஆக்களோ தெரிஞ்சாக்களோன் பார்த்துட்டு நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம் அதே போன்று நான் ஒரு கடிதத்தை கொடுத்தது உண்மை இனி என்னோ என்னோமிக்கிறதும் காசு எடுக்கிறதும் லட்சம் கோடி என்றெல்லாம் கதைக்கணும் அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது எனக்கு அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நான் செய்கிற ஆளும் இல்லை ஆகவே இதெல்லாம் அதாவது என்னை ஏதோ ஒரு விதத்திலே அரசியல் ரீதியாக என்னை அடிக்க வேண்டதுக்காக வேண்டி நடந்த ஒரு சாதாரண விஷயத்தை அதாவது ஒரு சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்குறார்கள் அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது